இந்த தேட்டரில் சில நேரங்களில் ப்ரொஜெக்ஷன் பார்க்கும்போது ப படம் முடிச்சுட்டு சில பேர் அப்படி போகலாமா இப்படி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மனசார வந்து பாராட்டணும். பத்திரிகைக்காரங்க எல்லாரும் படம் பார்த்துட்டு ரொம்ப திருப்தியாக எல்லாருமே சொன்னீங்க. நான் அன்றைக்கி ஆடியோ ஃபங்க்ஷனில் சொன்னேன், எப்பயாவது ஒரு ரெண்டு செட்டு உருவாகும், ஒரு இயக்குனர் உருவாகணும், ஒரு ப்ரொடியூசர் உருவாகணும், ஒரு ஹீரோ உருவாகணும். அதே மாதிரி இந்த இது வாக்கு படிச்சிருக்கு. அன்றைக்கி வாழ்த்த வந்தவங்கெல்லாம் மிகப்பெரிய ஜாம்பவான்கள். பாக்கியராஜ் சார்லேருந்து பாக்கியராஜ் சார்லாம் வந்துட்டு அன்றைக்கி இன்றைக்கும் அவர் இடத்த ஃபுல்லப் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. ஏன்னா அவர் என்ன டெக்னாலஜி வச்சு வந்தாரா, இல்லாட்டி அதிர்ஷ்டத்தை நம்பி வந்தாரா, இல்லை அழகை நம்பி வந்தாரா, ஸ்க்ரீன் பிளே நம்பி வந்தார். அதே மாதிரி தான் இந்த படத்தினோட இயக்குனர் வந்து அருமையான கதையை சொல்லியிருக்காரு, நல்ல ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காரு. படத்தில் ஒரு பெரிய அம்சம் என்னென்னா, நான் சொல்ல பத்திரிகையாளர்கள் சொன்ன விஷயம் என்னென்னா, படம் ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அப்படி இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு படத்தை ஆர்ப்பா அழகாக சொல்லியிருக்காரு. அந்த படம் வந்து ரொம்ப ஜெயிக்கும் அப்படின்னாங்க. இந்த படத்தை முதல்ல பாராட்ட வேண்டிய தயாரிப்பாளரை. ஏன்னா சினிமாவுக்கு எந்த அனுபவம் இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியாது. எப்படா இவர் ஒரு கதையை செலக்ட் பண்ணாருன்னு பார்த்தா அந்த கதையை செலக்ட் பண்ணியிருக்காரு. அதில் பிளாஷ்பேக்கில் பார்த்தா அவர் பையன் ஹீரோ, பையனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம வேற அந்த திருநங்கைக்கும் ஒரு ஹேண்டிகேப்டுக்கும் ஒரு லவ் அழகாக எடுத்து சொல்லியிருக்காரு பாருங்க. அது வந்து எல்லாருக்கும் வர பையன் தான் நிற்கணும், எல்லாம் ஃப்ரேம் டு ஃப்ரேம் நிற்கும்னு. ஆனால் அவர் பையன் தான் ஹீரோங்கிறத கிளைமேக்ஸில் நிரூபிச்சுட்டான், ஆர்டிஸ்ட்டுங்கிறத நிரூபிச்சுட்டான். அப்பா வேற யாருக்கு கதை சொல்லிட்டேன், நான் கிளைமேக்ஸில் ஹீரோங்கிறத நான் நிரூபிக்கிறேன்னு எந்த விதமான அலம்பல் இல்லாமல் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியான முறையில் ஒரு படத்தை கொடுத்த அந்த யூனிட்டுக்கும், அதே மாதிரி கேமராமேன் அவர்களுக்கும் மியூசிக் டைரக்டர் அவர்களுக்கும் இந்த படம் இந்த படம் வந்து வர பதினாலு ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக இந்த படத்துக்கு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு நேட்டிவிட்டி படம். அந்த படத்தை எல்லாரும் பார்க்கணுங்கிறது என்னுடைய கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் ஃபர்ஸ்ட் முதல் படம் எனக்கு. தயாரிப்பாளர் சார் டைரக்டர் தம்பி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து எனக்கு தெரியும். இந்த கதைக்காக ஆறு ஏழு வருஷமாக நாங்கள் டிஸ்கஷன் பண்ணிட்டுருக்கிறோம். டிஸ்கஷன் பண்ணிட்டு லாஸ்ட் இயர் தான் நாங்கள் ஃபைனல் பண்ணோம். ஃபைனல் பண்ணிட்டு படத்துக்காக ரொம்ப எல்லாருமே யார் யார் போடலாம்னு பார்க்கும்போது புதுமுகங்களாகவே போட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு நேட்டிவிட்டியாக கொண்டு போகணும்னு எங்களுடைய ஆசை. அதாவது தம்பி தயாரிப்பாளர், சாரி இயக்குனர் தம்பி, கேமராமேன் தம்பி, மியூசிக் டைரக்டர், பாடலாசிரியர் எல்லாருமே இது. அப்புறம் தம்பி சன்னு, ஹீரோ பாப்பா, ஹீரோயின் எல்லாரும் புதுமுகமாக போட்டு உங்களுடைய ஆதரவுக்காக கேட்டுட்டு இருக்கேன். எல்லாம் இந்த படத்தை சிறப்பித்து நல்ல விதமாக விமர்சனம் பண்ணி கொடுக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் இந்த படத்தை நாங்கள் தயாரிப்பாளர் சங்க தலைவர் முரளி ராமநாதன் சாருக்கு போட்டு காமிச்சோம். போட்டு காமிச்சிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே அருமையாக இருக்கு, நானே எடுத்து ரிலீஸ் பண்ணுறேன், ரிலீஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி இது பண்ணது எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது.
நேரா நேரா பார்த்து பேசுங்க. கேமரா
எனக்கு புது ப்ரொடியூசருக்கு அவரு பெரிய அங்கீகாரம் கொடுத்தது உண்மையாக அவருக்கு நன்றியை சொல்கிறேன். அவருக்கு எனக்கு அங்கீகாரம் கொடுத்தனால அந்த அங்கீகாரமே எனக்கு பெரிய ஒரு இதாக இருக்குங்க. அதுக்கு நன்றி.
டைரக்ட் டைரக்டர் பேச சொல்லுங்க.
டைரக்டர் பேச.
நல்லா நல்லா பண்ணியிருக்கேன்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எந்த இது நல்லா
இது என்னோட முதல் படம். அதான் அண்ணா சொன்ன மாதிரி அண்ணன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். போன வருஷம் தான் ஃபைனல் ஆயிடுச்சு. படம் தான் சொன்னாங்க. டெக்னீஷியன் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. படம் நல்லா வந்துருக்கு. ஸோ நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க. இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு நீங்கள் தான் சேர்க்கணும். அதுக்கு உங்களை கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் இங்கே வந்துருக்க பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் அந்த படத்தை வாங்கி வெளியிடுற தேனாண்டாள் முரளி சாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா ஸோ அவங்க கூட இருந்ததுனால தான் இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ சீக்கிரம் எங்களால் வெளியிட முடிஞ்சது. ஸோ அதனால் தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் முரளி சாருக்கும் ரொம்ப இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வேறு technician hero Gautham, heroine Sharmila, music director Vipin, editor Ravichandran, cameraman எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். டெக்னீஷியன் டீம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
இல்லை, கதை கதைலாம் ஓகே தான். கதை நல்லா அழகா இருந்தது, பார்க்குற மாதிரி இந்த இதெல்லாம் இல்லாமல் நல்லா நீட்டாக இருந்தது. பாக்யராஜ் பாக்யராஜ் சொன்னீங்களா, அந்த மாதிரி இருந்தது கதை, மண் வாசனை மாறாம. ஆனால் நடுவில் கிறிஸ்டின் எப்படி எடுத்துன்னு வந்து உள்ள வச்சீங்க? ஏன் கிறிஸ்டின் எடுத்துன்னு வந்து உள்ள வைக்கிறீங்க?
ஆமா, அதான் நான் கேட்கறேன்.
என்ன காரணம்?
காரணம்னு இல்லை, இது
இல்ல, அவர் எப்படி காப்பாத்தினாரு? அவர் இன்னும் மூச்சுக்கு மூச்சு அதானே சொல்றாரு, என்னைய கத்தர் காப்பாத்துனா கத்தர் காப்பாத்துனாருன்னு.
கத்தரு கத்தருன்றீங்க, முருகன்றாங்க, மேரியம்மாலாம்
அது ஒன்றும் இல்லை.
நீங்க அதை பத்தி
அங்கே
வச்சுக்கிறீங்க, முருகனை மாத்த
வைக்கவே இல்லை சீனு.
இல்லை, அது அங்கே அங்குள்ள மக்கள் அப்படி தான் இருப்பாங்க.
மாட்டீங்க.
நீங்கள் அந்த ஊருக்கு கிராமத்துக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஊர் இருக்குன்னா அங்கே மூணு சொடலை கோயில் இருக்கும், ரெண்டு கிறிஸ்டின் கோயில் இருக்கும். அது வேற. அது பார்த்தீங்கன்னா எல்லாமே சொக்காரங்களுக்குள்ள தான் இருப்பாங்க. அங்கே திருநெல்வேலி, இது திருநெல்வேலியில் கீழக்காடு நாங்குநேரி அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களே அப்படி தான் இருப்பாங்க. அது அங்கே நீங்கள் அந்த ஊருக்கு போனீங்கன்னா
இல்ல கிறிஸ்டின்ல கன்வெர்ட் ஆயிடுறாங்களா?
இல்ல,
அவங்களுக்கு
ஆ
ஆமா.
வந்து கிறிஸ்டின் காசு கொடுக்குன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை அப்படிலாம் சொல்ல வரல, அதெல்லாம் சொல்ல வரல.
இல்ல நீங்க அப்போ எதனால அவங்க கிறிஸ்டினா மாறினாங்கன்னு நீங்க காட்டவே இல்லையே.
அது அது தேவையில்லை, எனக்கு கதைக்கு தேவையில்லை, அதனால
இல்ல, கருப்பு சாமி வந்து ஆடுற சாமி ஆடுறவங்களாம் வந்து
இல்ல இதுல வருதே.
ஆ ஆ
எப்பவுமே மதம் மாற்றம் ஆக மாட்டாங்க, சரிங்களா? ஊருக்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ சாத்தியம் இல்லை, இருக்காங்க எங்கள் ஊரில்.
இது எப்படி சாத்தியம்
எல்லாம் கலந்தா இருப்பாங்க, பெரிய வேறுபாடு இருக்காது. எல்லாம் சொக்காரக்குள்ள தான், சொந்தக்காரங்களுக்குள்ள தான் அப்படி இருப்பாங்க. எல்லாமே கலந்தா என்ன சொல்றது, அதான் நான் சொன்னேனே, நீங்கள் அந்த பகுதிகள் மக்களுக்கு போய் பார்த்தீங்க, எனக்கு அந்த பகுதி தான்.
சார்? எல்லாம் எனக்கு புரியுது.
ஆ
கருப்பு எல்லாம் ஓகே, எனக்கு புரியுது. ஆனா என்னன்னா சாமியார் உங்க மேக்சிமம் வந்து ஊர்க்காரங்களே பண்ண மாட்டாங்க, பண்ண வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் தலைக்கட்டா இருப்பாங்க, அவங்க தான் வந்து கோயில் தர்மகர்த்தா ஏதாவது ஒரு விஷயம் இருப்பாங்க. அவங்கள எப்படி மத மாற்றம் பண்றீங்க?
மதமாற்றம் பண்ற மாதிரி இல்லை காட்டுங்க, அவங்க விருப்பப்பட்டு
அவரே வராரு, ஞானஸ்தானம் கொடுக்கணும்னு வராரு.
அது அது அவரோட ஒரு டைட்டில் அவர் வெளியில வந்து
அதை தான் ஏன் கிறிஸ்டினை எடுத்துட்டு வந்து வச்சீங்க? அதை சொல்லுங்க.
கர்த்தர் காப்பாத்துவாங்க, இந்து கடவுளை காப்பாத்த மாட்டாங்களா?
கிறிஸ்டின் மேல என்ன கோவம் உங்களுக்கு?
இந்து கடவுளை காப்பாத்துவா காப்பாத்தாதா?
இல்ல, எங்க எங்க பகுதி மக்கள் எல்லாமே கலந்து, நான் என் ஃபேமிலி அப்படிதான் கலந்து.
எல்லாருமே மாறி பண்ண அதெல்லாம் தப்புலாம் சொல்லல. கிறிஸ்டின் ஒண்ணு வச்சிருக்கீங்கன்னா அது எதுக்காக தான் நாங்க கேக்குறோம். அதை எதுக்கு வச்சிருக்கீங்க, அது ஏதாவது இருக்கா அப்படின்னு தான் கேட்க வரேன்.
இருக்குன்னா நான் அந்த மாதிரி லைஃப்ல தான் வாழ்ந்திருக்கேன். எனக்கு அதனால வச்சிருக்கேன். எனக்கு அந்த மாதிரி லைஃப்ல அதோட கனெக்ட் பண்ணி தான் வாழ்ந்திருக்கேன். கிறிஸ்டின் சொல்ல போனால் எல்லாருமே கலந்து கல கலவையாக தான் என்னோட
கதை வந்து அழகா நீட்டா இருக்கு. இது மட்டும் ஏன் இந்த பார்ட் மட்டும் நிக்குது?
ஒண்ணுதான் ஒரு மாதிரி
தாமஸ் ஆல்வா எடிசன் ஏன் வந்தாருன்னு கேக்குறாங்க எல்லாம்.
அதாவதுங்க அவர் குடிச்சு குடிச்சு வீணாயிடுறாரு அந்த படத்திலே. ஒரு
அவர் அவர் டைரக்டர் தானே.
நீங்க கேக்குறதுக்கு நான் சொல்றேன்.
அவங்க டைரக்டர் தாங்க சொல்றேன்.
டைரக்டர் சொல்றதாங்க நான் சொல்றேன்.
அந்த பொண்ணை பேச சொல்லுங்க, அந்த பொண்ணை பேச சொல்லுங்க.
சார் டைரக்டர் சார், சுடலமாட சாமிக்கு வெள்ளை குதிரை ஓகே வர்றது ஓகே. இப்போ சுடலமாட சாமி இருக்கிற இடத்துல எப்படி அந்த திருநங்கை இறந்து போனவங்க எப்படி வருவாங்க? சாமி இருக்கிற இடத்துல பேய் ஆவிலாம் வராது இல்லையா?
இல்ல, அது இமேஜினேஷன் தான். நம்ம என்னோட கற்பனை தான்.
இமேஜினேஷன்.
ஆமா ஆமா, கற்பனை தான்.
நல்லா இருக்கு படம்.
தம்பி, நீங்க சொல்ல மாட்டேன் டான்ஸ் பண்ணீங்க இல்லையா?
சார், நம்ம தமிழ் மொழியில ஒரு காந்தாரா பார்த்த மாதிரி.
அது எப்படி நீங்க எப்படி வந்தீங்க கதைக்குள்ள? அப்பா ப்ரொடியூசர்னால வந்தீங்களா இல்ல உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சா?
இல்லை, நான் இதுக்கு முன்னாடி இருந்தே சினிமாவில் ட்ரை பண்ணிட்டு ஏடியெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
சரி.
ஆனால் அது பெருசாக எதுவும் இதாகல. அதுக்கப்புறம் திடீர்னு அண்ணன் படம் பண்ணுறாங்க அப்படின்னு
கேமரா பார்த்து பேசுங்க சார், நேரா இங்க பாருங்க.
நம்மளும் நம்மளும் ரொம்ப நாளாக நம்மளும்
நல்லா சவுண்டா பேசுங்க.
சார், நம்மளும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், அது பெருசாக எதுவும் செட் ஆகலை அப்படிங்கிறதுனால சரி இப்படி ஒன்று நடக்குது, அதனால சரி இப்படி ஒன்று போவோம்.
இல்ல, அந்த சாமி ஆட்டம் வந்து அவ்வளோ ஈஸியாக யாரும் ஆட முடியாது. நீங்க அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு? உங்க மேல சாமி வந்ததா, இறங்குச்சா?
இல்லை, அதுக்கான வீடியோ தான் கொஞ்சம் காமிச்சாங்க. வீடியோஸ் காமிச்சாங்க எப்படியெல்லாம் ஆடுவாங்க அந்த மாதிரி. அது கொஞ்சம் நாங்கள் பார்த்து கொஞ்சம் லைட்டாக ப்ராக்டிக்கல் இப்படிதான்.
டைரக்டர் பரவாயில்ல, நீங்க கை தேர்ந்துக்கிறீங்க. ஏன்னா ஒரு ஹீரோவை எந்த அளவுக்கு அவருக்கு வருமோ அந்த அளவுக்கு பத்தி எடுத்திருக்கீங்க.
அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிருக்கீங்க. இந்த அம்மா பிரமாதம் நடிச்ச ஹீரோயின் பிரமாதம் நடிச்சிருக்காங்க அவங்க. நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க வாங்க, நீங்க சொல்லுங்க.
இரு நிறுத்து பேசுங்க.
போதுங்க.
வை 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 நீ ஃப்ரேம்ல வருவ.
மேல வையா. கண்டிப்பா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் லெவலுக்கான ஸ்டேஜ் போகணும். Thank you guys.
ஏன் நீங்க பண்ண படத்துல நீங்க பண்ண படத்துலயே இந்த படம் வந்து ரொம்ப நீட்டா இருந்தது. ஆனா சீன்ஸ் அழகா இருந்தது. ஏன் ரொம்ப லவ் சீன்லாம் வைக்கலன்னு கேட்டீங்களா?
<laughs>
ஆ, கார்த்தியன் எங்க கார்த்தியன் உங்க அம்மாவை மாமியாரா மாத்திருக்காரு வேற பொண்ணு கேட்டு வந்து.
ஆக்சுவலி
கரெக்டா? ஃபர்ஸ்ட் சீனு அது எப்படி இருந்தது முதல்ல அம்மாவுக்கும் பொண்ணுக்கும்?
நல்லா தான் இருந்தது. அவங்க அவங்களோட கேரக்டர் ரோல் பண்ணாங்க, நான் என்னோட கேரக்டர் ரோல் பண்ணேன்.
ஸ்லாங் ஸ்லாங் யாரு அவங்களுக்கு சொல்லி அந்த ஸ்லாங் சொல்லி கொடுத்தீங்களா? எல்லாருமே அழகா இருந்தது அந்த ஸ்லாங், நெல்லை ஸ்லாங் டப்பிங் அழகா இருந்தது.
ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து நிறைய கரெக்ஷன் பண்ணாரு. ஸ்லாங் எனக்கு தமிழ் இந்த ஸ்லாங் தான் வேணும், இந்த லா இப்படி தான் வரணும், எங்க இதுல வந்து இப்படி சொல்ல மாட்டாங்க, புள்ள பிள்ளை அப்படின்னு சொல்லி நிறைய டிஃப்ரென்ஸ் சொன்னாரு. சொல்லி கொடுத்து தான் சேஞ்ச் பண்ணேன்.
மியூசிக் டைரக்டர் யாரு?
தொடர்ச்சியா நீங்க ஏன் வந்து கிராம சப்ஜெக்ட் அடிக்கிறீங்க? ஏன் உங்களுக்கு சிட்டி சப்ஜெக்ட் பெருசா வரலையா?
அப்படி இல்லை, எனக்கு ஹோம்லியா பண்றதுல ரொம்ப இஷ்டம்.
அம்மா கூடவே இருந்தாலும் ஹோம்லி கேக்குறீங்க.
ஐயோ அப்படின்ட்டு இல்லை, எனக்கு என்னோட பர்சனல் ஒப்பீனியன் ஹோம்லியா பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு ஹோம்லியாவே பண்ணுவேன்.
Music director music director
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விபின், நான் தான் மரனோட மியூசிக் டைரக்டர். சாங்ஸ் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிஜிஎம்மும் அதே மாதிரி தான்.
அப்படியா?
சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, உங்களுக்கு பிடிச்சிருந்தா படத்தை சப்போர்ட் பண்ணுங்க.
இல்லை டாக்டர், நான் மியூசிக் டைரக்டர் நல்லா பண்ணியிருந்தீங்க. இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ஆர்ப்பாட்டம்லாம் இல்லாமல், குதிக்கிற மாதிரிலாம் இல்லாமல், அவர் டைரக்டரும் அதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே மூடு கரெக்டாக தான் இருந்தது. பெருசாக இல்லாமல் நல்லா நீட்டான ஒரு படம் தான். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூவியா இது உங்களுக்கு?
இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன்.
இது நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள்.
Thank you thank you.
Director sir, உங்களுக்கு ஒரே ஒரு கொஸ்டின் என்னன்னா, அவங்கள அவரை போயிட்டு நிறைய வாட்டி ட்ரை பண்ண பார்ப்பாங்க, கொலை பண்ண ட்ரை பண்ண பார்ப்பாங்க. அப்போ வந்து கொலை பண்ண முடியாம எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆனா வந்து வாய்ப்பு இருந்தும் ஏன் வந்து வந்துட்டு அப்புறம் நீங்களே பார்த்துட்டு சீனு வாய்ப்பு இருக்கு, அவர் கொலை பண்ண வாய்ப்பு இருக்கு, ஏன்?
கதைக்காக நீங்க பாத்தீங்களா? அவ்வளவுதான்.
ஏப்பா ரொம்ப மிரட்டாதீங்க, கற்பனைன்னு சொல்லிட்டாங்க.
ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்க வேண்டியதா சார், ரொம்ப போட்டு கூட வேண்டாம். அவ்வளோ பாவம். படம் நல்லா இருக்கு, நல்லா எக்ஸலண்டா இருக்கு. நடிச்ச எல்லா கேரக்டரும்
மேரி டைரக்டர்
என்ன கேக்குறேன்னா, எங்களுக்கு நெருடல் எல்லாருக்கும் இருக்கும், அதுதான் கேள்வி.
ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து
கேமராமேன் நல்லா பண்ணியிருக்காரு. யாரு டிஓபி? அவர் சித்தப்பும் நல்லா தான் பண்ணிட்டாரு. மேரி அம்மாவும் சைடில் நிற்க வச்சிட்டீங்க. மேரி அம்மாவும் அடிக்கடி காப்பி போட்டு நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி டிஓபி வந்து பேசுங்க, நல்லா தான் இருந்தது. இல்லை எல்லாருமே நீட்டாக பண்ணியிருந்தீங்க. நன்றி, வணக்கம்.
கேமரா நேரம்
இல்லை நல்லா பண்ணியிருந்தீங்க. எப்படி லைட்டிங்லாம் இது எப்படி நேச்சுரல் லைட்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய இருந்தது. ஃபர்ஸ்ட் படமா? ஃபர்ஸ்ட் படமா? வாழ்த்து.
நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
இன்னொன்று இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். தம்பி என் சன்னு வந்து சின்ன வயசுலேருந்தே அவர் சினிமாவில் ஆர்வமாக இருந்தாங்க. ஈவன் அஞ்சாவது படிக்கும்போதே அவர் கதை எழுதியிருக்காரு. நான் அதை அவருக்கு தெரியாம படிச்சு நானும் என் ஒய்ஃபும் டிஸ்கஸ் பண்ணிட்டு
இன்னும் நிறைய ட்ரெயின் கொடுக்க வேண்டியிருக்கு அவருக்கு. நீங்க
இல்ல, இதனாலதான் சொல்லிட்டு நான் அவர் சினிமாவுக்கு தான் அவர் வருவாருன்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு சொன்னதால தான் அவரும் வந்துட்டு அதுக்காக இந்த கதையை அவருக்கு செலக்ட் பண்ணதுக்கு சார்.
வாங்க, வழக்கமாக வெட்டுவீங்க, பேசுங்க.
வெட்டி பேசி.
முன்னாடி வந்து சார்.
என் பேர் ரவிச்சந்திரன். எனக்கும் இது முதல் படம்.
ஃபஸ்ட்டு படமா?
ரங்கபாண்டி சார் ப்ரொடியூசர் சார். ரொம்ப நன்றி. படத்தை நல்லா பாருங்கள். மார்ச் பதினாலு ரிலீஸு. எல்லாம் சப்போர்ட் பண்ணி. Thank you.
Madam பேசுங்க பேசுங்க.
சரி, முரளி அண்ணன் முரளி அண்ணனை கூப்பிட்டு பிஆர் இவ்வளோ ஒருங்கிணைச்சிருக்காரு, ஒரு வார்த்தை போனா சத்யா அண்ணன் போகணும்.
சத்யா கூப்பிட்டு பாராட்ட சொல்லுங்க.